வணக்கம் ஜெயின் தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் இயக்குனர் மு களஞ்சியும் அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தமிழகத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பை முன்வைத்து பல்வேறு பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நீ அள்ளி கொடுக்க வேண்டாம் அளந்து கொடு எடுத்து கொடுக்க வேண்டாம் கொடு என்று நாம் தமிழர் கட்சி முழக்கத்தை முன்வைத்து இந்த பொதுக்கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியின்படி இடஒதுக்கீட்டை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் சமமாக அனைவரும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கையை நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிறது அப்படின்னா இந்த சமூகம் சமமாக இல்லையா அப்படின்னு கேட்டா சமமாக இல்லை ஏன் சமமாக இல்லை சாதிகளாக பிரித்து இந்த ரிசர்வேஷனை இங்கே முத முதன் கொண்டு வந்தவர்கள் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் தான் முத முதல்ல ரிசர்வேஷனை கொண்டு வந்தார்கள் என்ன ரிசர்வேஷனை கொண்டு வந்தான் முதல்ல அவன் வந்து கோவில்களுக்குள் யாராரு போகணும் யார் போக கூடாது என்கிற ஒரு ரிசர்வேஷனை முன் வச்சான் கோவில் நாங்கள் தான் பூஜை செய்வோம் என்கின்ற ஒரு ரிசர்வேஷனை பார்ப்பனர்கள் முன்வைத்தார்கள் அதே மாதிரி நாங்கள் தான் படிப்போம் நாங்கள் தான் வக்கீலாவோம் அது பார்ப்பனர்களுக்கு ரிசர்வ் செய்யப்பட்டிருக்கிறது மற்றவர்கள் படிக்க கூடாது மற்றவர்கள் கோயில்ல போய் பூஜை செய்யக்கூடாது என்கின்ற ரிசர்வேஷனை சாதியா பிரிச்சு இந்த சமூகத்தில் கொண்டு வந்தது பார்ப்பனர்கள் அப்படின்னா இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அதை சமம் செய்ய வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்கிற போது தமிழக அரசு சொல்லுது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியாது அதற்கான அதிகாரம் எங்களிடம் இல்லை என்று சொல்லுகிறது என் அன்பான தமிழ் சொந்தங்களை அதாவது இரண்டாயிரத்தி எட்டு நில நிலசீர் அதாவது புள்ளி விவர சட்டம் எட்டு ஒன்னு இருக்கு புள்ளி விவர சட்டம் தலைவராக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஆந்திராவின் கவர்னராக இருந்த மதிப்புக்குரிய ஐயா டாக்டர் சி ரங்கராஜன் அவர்கள் இருந்தாங்க அவங்க தலைமையில்தான் முதல் முதல்ல இரண்டாயிரத்தி எட்டுல புள்ளி விவர சட்டம் கொண்டு வரப்பட்டது இந்த புள்ளி விவர சட்டத்தின்படி ஒரு மாநில அரசு அல்லது ஒரு ஒரு ஊராட்சி ஒன்றியம் அல்லது ஒரு நகராட்சி தன்னுடைய நகராட்சியில் இருக்கிற அல்லது தன்னுடைய ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற அல்லது தன்னுடைய மாநிலத்தில் இருக்கிற எந்த புள்ளி விவரத்தை வேண்டுமானாலும் சுதந்திரமாக எடுத்துக் கொள்ளலாம் இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாநிலங்களுக்கு மட்டுமல்ல சிற்றூர்கள் வரைக்கும் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கு இந்த புள்ளி விவர சட்டம் இரண்டாயிரத்தி எட்டை பயன்படுத்தி ஒரு கிராமத்தில் எத்தனை பேர் திருமணம் செய்தவன் எத்தனை பேர் திருமணம் செய்யாதவன் எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்கான் எத்தனை பேர் படிச்சிருக்கான் எத்தனை பேர் என்ன சாதியை சேர்ந்தவன் என்பதை எல்லாம் அந்த கிராம நிர்வாகமே எடுத்துக்கொள்ளலாம் மாநில அரசு நினைத்தால் இந்த புள்ளி விவர சட்டம் இரண்டாயிரத்தி எட்டை பயன்படுத்தி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் இதுக்கு இந்திய அரசு ஒன்றிய அரசினுடைய அனுமதி தேவையில்லை எங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டுமானால் சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு இருப்பதையும் அது மாநிலங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பிரத்யோகமான உரிமையும் அவருக்கு வேணா தெரியாம இருக்கலாம் நான் என்ன கேட்கிறேன் மக்களோட வரி பணத்தில் மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கி தின்னுகிட்டு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அட்வொகேட் ஜெனரல் உங்களுக்கு தெரியாதா நீங்க என்ன புள்ளிவர சத்தம் இரண்டாயிரத்தி எட்டின் படி கணக்கெடுப்பு நடத்தலாம் அது அரசின் உரிமை உங்களுக்கு தெரியாதா சட்டத்துறை செயலாளர்கள் என்ன செய்யறீங்க சட்டத்துறை நிர்வாகம் என்ன செய்கிறது நீங்கள் மாநில அரசுக்கு கைடன்ஸ் கொடுக்கிறதுக்கு மாநில அரசுக்கு சட்டம் குறித்த தெளிவுகளை ஏற்படுத்துறதுக்கு தானே நீங்க எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாம் செய்வது அயோக்கியத்தனம் இல்லையா நான் கேக்குறேன் ஆக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதி வாரி கணக்கெடுப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம் ஜி ராமச்சந்திரன் மக்களால் ஒருபோதும் நான் தோற்கடிக்கப்பட மாட்டேன் என்று நம்பிய எம்ஜி ராமச்சந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய இடஒதுக்கீட்டுக்கு ஒரு பொருளாதார உச்ச வரம்பு வச்சாரு வச்சுட்டு ஜாலியா இருந்தாரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு முப்பத் முப்பது அத்தனை தொகுதிகளிலும் எம்ஜிஆர் தோத்து போனார் முப்பத்தி ஒன்பது தொகுதியில் எம்ஜிஆர் தோத்து போனார் என்னடா காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிற்படுத்த மக்களினுடைய இடஒதுக்கீட்டில் பொருளாதார உச்சவரம்பை கொண்டு வந்ததுதான் காரணம் என்பதை உணர்ந்து எம் ஜி ராமச்சந்திரன் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு முப்பத்தி ஓரு சதவீதமாக இருந்த இடஒதுக்கீட்டை ஐம்பது சதவிகிதமாக உயர்த்தினார் அதனால சொல்றேன் மு க ஸ்டாலின் அவர்களே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இடஒதுக்கீடு எங்கள் அண்ணன் சீமான் சீமானவர்கள் சொல்லுவது போல நீ வேண்டாம் அளந்து கொடு எடுத்து கொடுக்க வேண்டாம் எண்ணிக்கொடு என்கின்ற இந்த முழக்கம் இருபத்தி ஆறில் உங்களுக்கு சரியான பாடம் புகுட்டும் புகுட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் தொடர்ந்து ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வினோத்